சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, மற்றொரு காசாவாக மாறுகிறதா லெபனான்? இஸ்ரேலிய தாக்குதலின் நோக்கம் என்ன? 7 நாட்களுக்கு லெபனான் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்க வேண்டும், இஸ்ரேலின் லாபிட். மத்திய கிழக்கில் விரிவடையும் போருக்கு எதிராக இஸ்ரேலை எச்சரிக்கும் மைக்ரோன். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவில் மிக மோசமான தாக்குதலை முன்னெடுத்து வரும் இஸ்ரேல் ராணுவம் அடுத்து உக்ரைனில் ரஷ்யா ஊடுருவியது போன்று லெபனான் மீது படையெடுக்க தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா மீதான தாக்குதல்களுக்கு ஆயுத உதவிகள் வழங்கி வந்த அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தற்போது ஹிஸ்புல்லா படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட அழுத்தமளித்து வருகிறது. தொடர்ந்து 3 நாட்களாக லெபனான் மீது உக்கிரமான வான் தாக்குதலை முன்னெடுத்து வந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவ தளபதி ஹெர்சி ஹலேவி தெரிவிக்கையில், வான் தாக்குதலின் நோக்கம் என்பது ஹிஸ்புல்லா படைகளின் உள்கட்டமைப்புகளை சேதப்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் எல்லை கடக்கும் சாத்தியத்திற்கு தயார்படுத்துவதே என்றார். காசாவில் ஹமாஸ் படைகளை ஒடுக்கியது போன்று லெபனானில் கிராமம் கிராமமாக சென்று ஹிஸ்புல்லா படைகளை மொத்தமாக ஒழிப்போம் என்றார். ஆனால் அமெரிக்காவின் பென்டகன் செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் தெரிவிக்கையில், இஸ்ரேலின் தரைவழி தாக்குதல் உடனடியாக முன்னெடுக்கப்படும் என்பது உறுதியல்ல என்றார். புதன்கிழமை இஸ்ரேல் தலைநகர் மீது நீண்ட தூர ஏவுகணைகளால் ஹிஸ்புல்லா படைகள் தாக்குதலை முன்னெடுக்க பதிலுக்கு போரில் முதல் முறையாக பெய்ரூட்டின் வடக்கே உள்ள மலை பகுதிகளை இஸ்ரேல் குறிவைத்தது. அத்துடன் மிக மோசமான பின் விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுத்தது. இதனிடையே போருக்கான நேரம் இதுவல்ல என்பது போன்ற எச்சரிக்கை ஒன்றை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் இஸ்ரேலுக்கு அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்திய கிழக்கில் தற்போதைய மிக மோசமான சூழலுக்கு காரணம் ஜோ பைடனின் நிர்வாகத்திறனற்ற செயல்பாடுகளே என கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்குமான மோதலை தொடக்கத்திலேயே தடுத்து நிறுத்தினால் அது காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படைகளுக்கும் இடையிலான மோதலை நிறுத்த உதவலாம் என்றே ஜோ பைடனுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் காசா மீதான போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மட்டுமே ஹிஸ்புல்லா ஒரு ஒப்பந்தத்திற்கு தயாராகும் என்றே கூறுகின்றனர். இதற்கு பிரான்ஸ் மற்றும் அரேபிய நாடுகளின் ஆதரவை அமெரிக்கா நாட உள்ளது. லெபனான் மீதான ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கு பிரான்ஸ் அழைப்பு விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் விரிவடையும் போருக்கு எதிராக மைக்ரோன் இஸ்ரேலை எச்சரிக்கிறார். ஐநா பொதுச்சபையின் இரண்டாம் நாள் காசா மீதான போர் தீவிரம் மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றிய நிலவரம் அதிகம் பேசுபொருளாக காணப்பட்டது. பிரான்சின் ஜனாதிபதி மைக்ரோன் காசாவில் இஸ்ரேலின் நீண்டகால இராணுவ போரினை விமர்சித்தார். மேலும் லெபனானில் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கு எதிராக எச்சரித்தார். குடிமக்களை பாதுகாப்பதற்கும் பிராந்திய விரிவாக்கத்தை தடுப்பதற்கும் ராஜதந்திரத்தின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். மேலும் பலஸ்தீனிய அரசை நிறுவுவதற்கு அழைப்பு விடுத்தார். உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு எதிராக தொடர்ந்து ஆதரவை நாடினார். ஆனால் விவாதங்கள் பெரும்பாலும் மத்திய கிழக்கில் வளர்ந்து வரும் மோதல் அச்சுறுத்தலை மையமாக காணப்பட்டன. இதற்கிடையில் லெபனான் மீதான முழுமையான போரை தவிர்க்க அமெரிக்கா செயல்படுவதாக பிளிங்கன் கூறுகிறார். மத்திய கிழக்கிற்கான ஆபத்து கடுமையானது என்றும் வாஷிங்டனும் அதன் நட்பு நாடுகளும் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஒரு முழுமையான மோதலை தவிர்க்க முயற்சிப்பதாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கூறுகிறார். லெபனானை பொறுத்தவரை நாங்கள் ஒரு முழுமையான போரை தவிர்ப்பதற்கும் இஸ்ரேலியர்களும் லெபனானியர்களும் தங்கள் வீடுகளுக்கு செல்ல அனுமதிக்கும் ஒரு ராஜதந்திர செயல்முறைக்கு நகர்த்துவதற்கு பங்காளிகளுடன் அயராது உழைத்து வருகிறோம் என்று பிளிங்கன் கூறினார். பிராந்தியத்தில் போர் அதிகரிக்கும் அபாயம் கடுமையாக உள்ளது. காசா மீதான போருக்கு முற்றுப்புள்ளி வைக்காததற்காக அமெரிக்கா கடுமையாக சாடப்பட்டுள்ளது. இப்போது அதன் ஓராண்டு நிறைவை நெருங்குகிறது. இது லெபனான் மீது தாக்குதலை நடத்த இஸ்ரேலுக்கு உதவியது என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதன் அடிப்படையில் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் 21 நாள் போர் நிறுத்தத்திற்கான சர்வதேச உந்துதலை பிரதமர் மிகாட்டி வரவேற்கிறார். அத்தகைய ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படுமா என்று கேட்கப்பட்டதற்கு ஆம், நம்பிக்கையுடன் என மிகாட்டி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். எவ்வாறாயினும் எந்தவொரு ஒப்பந்தத்தின் வெற்றியும் லெபனானுக்கு நெருக்கமாக துருப்புகளை நகர்த்தி வரும் இஸ்ரேல் சர்வதேச தீர்மானங்களை அமுல்படுத்துவதில் உறுதியாக உள்ளதா என்பதை பொறுத்தது என்று மிகாட்டி கூறினார். இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜைர் லாபிட் அமெரிக்கா மற்றும் பிரான்சால் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்த முன்மொழிவை 7 நாட்களுக்குள் ஏற்றுக்கொள்ளுமாறு அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அத்தகைய போர் நிறுத்தத்தின் சிறிதளவு மீறல் கூட இஸ்ரேலை அதன் முழு பலத்துடன் லெபனானின் அனைத்து பகுதிகளிலும் மீண்டும் தொடங்குவதற்கு உந்துதலாகும் என லாபிட் கூறினார். நமது வடக்கு எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவை அகற்றுவதும் அடங்கும். நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்தவொரு திட்டத்தையும் நாங்கள் ஏற்க மாட்டோம். நாங்கள் அறிவித்தபடி America, France, Canada, Australia, Japan, Qatar, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா ஆகியவை லெபனானில் 21 நாள் போர் நிறுத்தத்தை ஆதரித்தன. சண்டையிடும் தரப்பினர் அதை ஏற்றுக்கொள்வது குறித்து மணி நேரத்திற்குள் முடிவு செய்வார்கள் என்று AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா மீதான தாக்குதலால் இஸ்ரேல் தலைவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். கடந்த திங்கட்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் அதற்கு பாராட்டு தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், இன்று நடந்தது மிகப்பெரிய சாதனை. ஹிஸ்புல்லா உருவானதிலிருந்து இந்த வாரம் அதற்கு மிக மோசமான வாரமாக அமைந்தது. அதையே இந்த தாக்குதலின் முடிவுகள் உணர்த்துகின்றன என்றார். அவர் மேலும் கூறுகையில், வான்வழி தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகள் அழிக்கப்பட்டன என்றார். இத்தகைய தீவிரமான நடவடிக்கைகள் மூலமாக தங்களின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு ஹிஸ்புல்லாவை கட்டாயப்படுத்த முடியும் என இஸ்ரேல் நம்புகிறது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஈரானில் உள்ள அவரது கூட்டாளிகள் மற்றும் ஆதரவாளர்கள் எதிர்ப்பின் விலை மிக அதிகம் என்று முடிவு செய்யும் அளவுக்கு இஸ்ரேல் பாதிப்புகளை ஏற்படுத்த விரும்புகிறது. இஸ்ரேல் தலைவர்களுக்கும் இராணுவ தளபதிகளுக்கும் வெற்றி அவசியமாக இருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை மற்றும் மொசாட் உளவு முகமை 2006 போர் நடைபெற்றதிலிருந்து ஹிஸ்புல்லா மீது போர் தொடுக்க தயாராகி வருகிறது. தற்போது நடைபெறும் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவிடமிருந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தங்கள் இலக்கை அடைய உதவும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நம்புகிறார். இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகள் ஏவுவதை ஹிஸ்புல்லா நிறுத்த வேண்டும் என நெதன்யாகு விரும்புகிறார். எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவை திருப்பி அனுப்ப விரும்புவதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது. மேலும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் ராணுவ தளங்களை அழிக்கவும் இஸ்ரேல் ராணுவம் விரும்புகிறது. லெபனானில் கடந்த வாரம் நடந்த சம்பவங்கள் ஓராண்டுக்கு முன்னர் நடந்த சம்பவங்களை நினைவூட்டின. காசாவில் தாக்குதல் நடைபெறும் இடங்களிலிருந்து வெளியேறுமாறு எச்சரித்தது போன்று தற்போதும் இஸ்ரேல் எச்சரித்தது. குடிமக்கள் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்படுவதாக ஹமாஸ் மீது சுமத்திய குற்றச்சாட்டையே தற்போது ஹிஸ்புல்லா மீதும் இஸ்ரேல் சுமத்துகிறது. இந்த எச்சரிக்கையை இஸ்ரேல் முறையாக வழங்கவில்லை எனவும் குடும்பங்கள் பாதுகாப்பாக வெளியேற போதிய நேரம் வழங்கவில்லை என்றும் இஸ்ரேலின் எதிரிகளும் விமர்சகர்களும் கூறுகின்றனர். ஒரு நாட்டின் குடிமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் இராணுவ பலத்தை கண்மூடித்தனமாக உபயோகிக்க கூடாது எனவும் போர் விதிகள் கூறுகின்றன. ஹிஸ்புல்லாவின் சில தாக்குதல்களில் இஸ்ரேலில் உள்ள குடியிருப்பு பகுதிகளும் குறிவைக்கப்பட்டன. இது குடிமக்களை பாதுகாப்பதற்கான விதிமுறைகள் மீறுவதாக இருந்தது. ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இராணுவத்தையும் குறிவைத்தது. இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் ஹிஸ்புல்லாவை பயங்கரவாத அமைப்பாக கருதுகின்றன. தங்களது இராணுவம் போர் விதிமுறைகளை கடைபிடிப்பதாக இஸ்ரேல் வலியுறுத்தி கூறுகிறது. ஆனால் காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாக உலகின் பல நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. எல்லையில் போர் மூளும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் இப்பிரச்சனை இன்னும் தீவிரமாகியுள்ளது. ஹிஸ்புல்லா படையினர் மற்றும் பொதுமக்களுக்கிடையே வித்தியாசத்தை உணராது இஸ்ரேல் கொடிய தாக்குதலை நடத்துவதாகவும் இது போரின் விதிகளுக்கு எதிரானது என்றும் பிரபல வழக்கறிஞர்கள் பலரும் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேல் அதன் உளவு முகமைகள் மற்றும் இராணுவம் ஆகியவை கடந்த வார தாக்குதல்களால் திருப்தி அடைந்துள்ளன. ஹிஸ்புல்லா தோற்கடிக்கப்பட்டு எல்லையிலிருந்து பின்வாங்கி இஸ்ரேல் மீதான சண்டையை நிறுத்தும் என்ற அனுமானம் அல்லது ஒரு சூதாட்டத்தின் அடிப்படையிலேயே இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துகிறது. இப்பிரச்சனையை உற்றுநோக்கும் பலரும் ஹிஸ்புல்லா சண்டையை நிறுத்தாது என நம்புகின்றனர். இஸ்ரேலுடனான சண்டையே ஹிஸ்புல்லாவின் இருப்புக்கு முக்கிய காரணம். ஹிஸ்புல்லா இதை நிறுத்தாவிட்டால் போருக்கான வாய்ப்பை இஸ்ரேல் இன்னும் விரிவாக்கும். மற்றொரு புறம் ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலில் தங்கள் தாக்குதல்கள் மூலம் இஸ்ரேல் மக்களை மீண்டும் அப்பகுதிக்கு திரும்பி வருவதை அனுமதிக்காது. அப்போது தரைவழி மூலம் தாக்குதல் நடத்துவது குறித்து நெதன்யாகு ராணுவம் முடிவு செய்யும். ஒருவேளை இஸ்ரேல் ராணுவம் அதன் ஒரு பகுதியை கூட கைப்பற்றலாம். ஹிஸ்புல்லாவிடம் 1.2 லட்சம் முதல் 2 லட்சம் வரையிலான ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகள் இருப்பதாக பெரும்பாலான மதிப்பீடுகள் கூறுகின்றன. பல இஸ்ரேலிய நகரங்களை சேதப்படுத்தும் ஆயுதங்களும் இதில் அடங்கும். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நிகழ்த்தி வருகிறது. இதனால் கிரியோட் ஸ்மோனோ போன்ற வடக்கு இஸ்ரேலில் உள்ள பகுதிகளில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயரும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நிகழ்த்தி வருகிறது. இதனால் கிரியோட் ஸ்மோனோ போன்ற வடக்கு இஸ்ரேலில் உள்ள பகுதிகளில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயரும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய விமானப்படை காசாவுக்கு செய்ததை லெபனானுக்கு செய்துவிடுமோ என்று பயந்து மொத்த நகரங்களையும் இடிபாடுகளாக்கி ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்றுவிடுமோ என்ற அச்சத்தில் ஹிஸ்புல்லா அந்த அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தாது என்று இஸ்ரேல் இந்த சூதாட்டத்தில் ஈடுபட்டிருக்கலாம். லெபனான் ஆயுதங்களை பயன்படுத்துவதை ஈரான் விரும்பவில்லை. ஈரான் தனது அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்ற அச்சத்தை கருத்தில் கொண்டு இந்த ஆயுதங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க விரும்புகிறது. இந்த ஆயுதங்களை இஸ்ரேல் அழிக்கும் முன் ஹிஸ்புல்லா அவற்றை பயன்படுத்த நினைக்கலாம். காசாவில் நடந்து வரும் தாக்குதல்கள் மற்றும் மேற்கு கரையில் அதிகரித்து வரும் வன்முறைகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் லெபனானுக்குள் நுழைந்தால் அது மூன்றாவது போர் முனையை திறக்கும். இஸ்ரேலிய வீரர்கள் உந்துதல் பெற்றவர்களாகவும் நன்கு பயிற்சி பெற்றவர்களாகவும் ஆயுதம் ஏந்தியவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒரு வருட போரினால் சோர்ந்து போயிருக்கலாம். அமெரிக்கா தலைமையிலான இஸ்ரேலின் நட்பு நாடுகள் ஹிஸ்புல்லாவுடனான இஸ்ரேலின் போரை அதிகரிக்க விரும்பவில்லை. இந்த நாடுகளும் லெபனானுக்குள் நுழைவதற்கு ஆதரவாக இல்லை. ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் மட்டுமே எல்லைகளை பாதுகாக்க முடியும், குடிமக்கள் நாடு திரும்ப முடியும் என்று இந்த நாடுகள் வலியுறுத்துகின்றன. 2006 நடைபெற்ற போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஐநா பாதுகாப்பு தீர்மானம் 1701 அடிப்படையில் அமெரிக்க தூதுவர் ஒருவர் ஒப்பந்தம் ஒன்றை தயாரித்துள்ளார். ஆனால் காசாவில் போர் நிறுத்தம் இல்லாததால் ராஜதந்திர ரீதியான அதிகாரிகளின் கைகள் கட்டப்பட்டுள்ளன. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் போதுதான் ஹிஸ்புல்லாவும் தாக்குதலை நிறுத்தும் என்கிறார் நஸ்ரல்லா. தற்போது இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் பலஸ்தீன கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்குமான உடன்படிக்கைக்கு இஸ்ரேலும் ஹமாஸும் உடன்படவில்லை. ஏற்கனவே பொருளாதார சவால்களை எதிர்நோக்கும் லெபனானின் சாமானிய குடிமக்களின் வேதனை இஸ்ரேலின் தாக்குதல்களால் மேலும் அதிகரித்துள்ளது. எல்லையில் இருபுறமும் அச்சம் நிலவுகிறது. ஹிஸ்புல்லா கடந்த ஆண்டை விட அதிக சேதத்தை ஏற்படுத்துகிறது என்பது இஸ்ரேலியர்களுக்கு தெரியும். ஆக்ரோசமான நிலைப்பாட்டை எடுத்து எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவை பின்னுக்கு தள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று இஸ்ரேல் நம்புகிறது. ஆனால் இஸ்ரேல் திறம்பட ஆயுதம் ஏந்திய சினம் கொண்ட படைகளை எதிர்கொள்கிறது. ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பின்னரும் கடந்த ஒரு வருடத்தில் ஏற்பட்டுள்ள மிக ஆபத்தான நெருக்கடி இதுவாகும். தற்போது நிலைமை மோசமடைவதை தடுக்க யாராலும் முடியாது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.